பொண்டாட்டி நம்மள உசுரே வச்சிருக்கா, எனக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது. என்ன அன்போ?
அப்போ நான் என்ன சொன்னாலும் கேப்பியோளோ?
ஒரு முள கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
நெல்லு, அதையும் பார்த்துட்டு போ.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்ட.
டேய் என்னடா பண்றீங்க? அக்கா வந்திருக்காண்டா. அக்காவை மறந்து எல்லாரும் தலைகீழ ஆடுறீங்களாடா?
தாப்பாள போட்டு புட்டு போர்வையத்தம் போ.
வரியா வரியாடி கருவாச்சி, 500 ரூபாய் தரேன். 5 பேர் தான்.
கூப்பிடுறான் ரூமுக்கு.
கச்சேரி
நல்லா வாழ்றதை பார்த்து பொறாமப்படாத ஒரே ஜீவன் உன் தாய். தெரிஞ்சுக்கடா, புரிஞ்சுக்கடா, கத்துக்கடா. லைன்
எல்லாம் எங்களுக்கு தெரியும். வேலையை மட்டும் மாத்திரம் மூடிட்டு போடா.
சென்டிமெண்ட் எத்தனை நாளைக்கு தாங்கும்?
சட்டியில சாம்பல் இருக்க வரைக்கும் தாங்கும்.
இது போச்சுன்னா
நான் தங்கச்சி ஒண்ணு இருக்கு, அதை ஒரே மிதியில கொன்னுட்டு தங்கச்சி சென்டிமெண்ட் ஆக்கிடுவேன். இந்த
நீ ஒன்ன தொடுமா இந்த பொண்ணு கிட்ட.
ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்க கூடாது. அது உங்களுக்கு சந்தோஷம்.
டேய் தம்பி, நான் உன்னை விட 3 வயசு பெரிய பொண்ணுடா.
ஆமாங்க, போன வாரம் கூட 2-3 பேர் வந்து என்ன பொண்ணு கேட்டாங்க. இப்ப என்ன அவசரம், இன்னும் 2 வருஷம் போகட்டுமேனு சொல்லி அனுப்பிட்டேன். 2 வருஷம் எதுக்கு?
சங்கோதரருக்கு.
சொல்லுங்க.
தப்பா நினைக்கலனா?
பரவாயில்ல, சொல்லுங்க.
கிழவி மேல கை போடுற அளவுக்கெல்லாம் நாங்க ஒண்ணு கேந்தி பிடிச்சாலே இல்ல, அதுக்கு வேற ஆள பாரு.
ஹாய் ப்ரோ, இதுதான் எங்க வீட்டு இட்லி, பாத்துக்கோங்க. போடு.
ஐயோ, என்ன அடிச்சது? பெருத்துக்குள்ள டாப் ஓபன் ஆகி போச்சு.
பெண்ணே எனக்கு உன் மேல ஆசை, இது எப்படி நான் உன்கிட்ட பேச? எக்ஸ்ட்ராவா முளைக்குது மீச, நம்ம கல்யாணத்தன்னிக்கே பூச.
ஐயா, ஏத்தாப்புல கடை திறந்துருக்கான் பாரு.
ஆமா, திறந்துருக்குங்க முதலாளி.
ரெண்டு எலி மருந்து பாக்கெட் வாங்கிட்டு வாங்க.
எதுக்கு முதலாளி?
எலி மருந்து எதுக்கு? பல்லு விளக்கையில கேட்பாங்க, திரும்பிட்டு சாவரக்கு தமிழ கேட்க.
ஐயோ, எங்க இருந்தா உஷார் பண்ணி கூட்டு வருவானுங்கன்னு தெரியலையே. நமக்கு ஒண்ணும் கிடைக்க மாட்டேதேடா.
தாதடா, இத கட்டி மலை எழுப்போம். வந்தா மலை, போனா
நிறைய மலை இழுத்துருப்பா போல இருக்குதே.
ஒரு டென்னையும் போட்டு பார்த்துட்டேன், கொக்கி அடிச்சு நான் கோளாறாயிட்டேன். எந்த போதையும் ஈடு தரல எங்க கெல்ஜா குடுக்கிற போதைக்கு.
பிள்ளைங்க பிள்ளைங்க நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க. அடிக்க முடியும்.
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சிட்டு இருக்க?
இன்னைக்கு ஒரு கொஸ்டின், இத்தனை நாள் மணி எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு கேட்டு ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒருத்தன் கூட ஃபாலோ பண்ணல.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்?
வேற லெவலே அந்த ஆளு. என்ன பாடி மட்டும் தான் ஐஸ் குச்சி மாதிரி தொங்குது.
பாத்தியாடி, இதுக்கு தான் அப்பவே கள்ளிப்பால் ஊத்த சொன்னேன்.
என்னடா கோவில் கட்டணும் டொனேஷன் வாங்கிட்டு இருக்கியாமே?
என் தேவதை பெத்த உங்க அம்மாவுக்கு கோயில் கட்டணும் தாண்டி டொனேஷன் வாங்கிட்டு இருக்கேன்.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
மரியாதையா வெளியே போயிரு, இல்ல படுக்க போட்டு சங்கில மிதிப்பேன்.
என்ன இதெல்லாம்?
எஜமான்.
நமக்கு தான் வரல, விட்டுடுங்க.
இப்ப எப்படி இருக்கு மாம்சே?
குழவி கூட்ட கரைச்சு விட்ட மாதிரி உயின்னு ஒரு சவுண்டு தான் மாப்பிள கேக்குது.
இது என்னது? இது பூ. கூசுதா? குஷ்பு.
குஷ்பு.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில பேதியில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா. நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
டேய் ஆறா நீ?
ஏய் மதுரைக்காரண்டி, வேட்டி கட்டு வெயிட்டா இருந்தாதான் அவன் விலையிட்டு ஓடுவான்.
அதுல போடுங்க ஐயா.
ராஸ்கல்
மூடிட்டு கிளம்புடா.
கண்ணாடியை கட்டினா உனக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாதா? இதுல சேட்டை.
ஒட்டிக்கொள்ள வாடா உள்ள.
ஏனுங்க, எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, என்னைக்குமே ஒருத்தவங்களோட அழகான முகத்தை பார்க்கக்கூடாது, அழகான மனசு தான் பார்க்கணும்.
டேய் கம்மனரே, எனக்கு கம்மனரே கோவம் வருது, நான் பெரியல இருக்கேன்.
என்னங்க தனியா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க போல. அப்போ யாரோ ஒருத்தர் அளவுக்கு அதிகமா நேசிச்சிருக்கீங்க. ஏன்னா தனிமைங்கிறது நம்ம இங்க விரும்பி ஏத்துக்கிறது இல்லைங்க. நம்ம விரும்பின ஒருத்தர் நம்ம விரும்பாமையே நமக்கு கொடுத்ததுதான் தனிமை.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. தா நீ சொல்லிட்டல்லப்ப.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா என் தடியடு.
இந்த கை தானே பாக்குற ரீல் எல்லாத்தையும் அனுப்புது. மாவான இனிமேட்டு ரீல்ஸ் அனுப்புவ.
நாங்க அப்படி இல்ல.
மச்சான், நான் செத்துறேன்டா.